நல்லா கவனிங்க. என்ன உலக பிரகாரமா மனுஷன் கண்டுபிடிக்கிற பொருட்களுக்கு இருக்கிற பலத்தை விட கர்த்தருடைய பலம் விலையேற பெற்றதுங்க. ஆமென் சொல்லுங்க. விலையேற பெற்றது. அந்த பலத்தை உங்களுக்குள் பூரணமா விளங்க பண்ணுவார். கவலைப்படாதீங்க. உங்க துக்கத்துல ஆண்டவர் உங்களுக்கு உடன் இருக்கிறார். உங்க பலவீனத்துக்கு நடுவுல அவர் உடன் இருக்கிறார். ஒருவருமே இல்லை நினைக்கிறீங்கல்ல, ஆண்டவருடைய பலம் உங்களுக்கு இருக்கு. அது நீங்க உங்களை விட்டு போகாது, அது உங்களை விட்டு விலகாது. அவர் சகாயம் பண்ணிக்கிட்டே இருக்கிறார். அவருடைய நீதியின் கரத்தினால உங்களை தாங்கிக்கிட்டே இருக்கிறாரு. எந்த மனுஷங்க இருக்காங்களோ இல்லையோ, வாக்கு கொடுத்தவங்க வந்தாங்களோ வரலையோ, அவர் உங்களுக்கு சகாயம் பண்ணும்படி, அவருடைய நீதியின் கரத்தினால உங்களை தாங்கும்படி, அவருடைய பலத்தை உங்களுக்கு விளங்க பண்ணிக்கிட்டே இருப்பாரு. சந்தோஷப்படுங்க, துக்கப்பட வேண்டாம். மனுஷனை நினைச்சு சந்தோஷப்பட்டதை விட ஆண்டவர் நினைச்சு அதிகமா சந்தோஷப்படுங்க. உலகத்தை விட ஆண்டவர் எனக்கு இருக்கிறாரு. அவர் என்ன சந்தோஷப்படுத்தி பார்க்க விரும்புறாரு. பலவீனத்தை.